நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
குண்டு பாட்டி.
என்னங்க?
அம்மா, எனக்கும் மருதாணி வச்சு விடுங்க.
அடேங்கப்பா, நீயும் மருதாணி போட்டுக்குவியா? அப்போ ஒரு விஷயத்தை கேட்டுக்கோ, மருதாணி கல்யாணத்துக்கு தான் போட்டுக்குவாங்க. ஒருவேளை நீ மருதாணி போட்டுக்கிட்டா அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டி வரும். என்ன நான் சொல்றது சரிதானே?
சரி.
சொல்லு, கல்யாணம் பண்ணிக்கிறியா? அதுக்கப்புறம் நீ உங்க அண்ணனை விட்டுட்டு போக வேண்டியிருக்கும். அடக்கடவுளே, அண்ணனோட வால் இல்லைன்னா எப்படி? அப்புறம் என்ன யாரு கேள்வி கேட்பாங்க? உங்க அண்ணனும் கேட்க மாட்டா, உங்க அம்மாவும் கேட்க மாட்டாங்க. சொல்லு, மருதாணி போட்டு விடவா?
உண்மையாவா சொல்றீங்க?
ஆ,
எனக்கு மருதாணி வேணாம், ஒண்ணும் வேணாம். நான் எங்க அண்ணனை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு புருஷன் கிருஷன்லாம் யாரும் தேவையில்லை.
வாலுக்குட்டி, இந்த மருதாணி இருக்குல்ல, அது சுமங்கலியோட கைகளுக்கு சகுனம். எல்லா சுமங்கலியும் சந்தோஷமா மருதாணி போட்டுக்குவாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்களோட புருஷனுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், சக்தி கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. புரிஞ்சுதா?
அம்மா, மருதாணி போட்டுக்க வேண்டியது அவ்வளவு அவசியமா? அப்ப நீங்க ஏமா போட்டுக்க மாட்டீங்க? நீங்க மருதாணி போட்டு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. அம்மா, நீங்களும் மருதாணி போட்டுக்கோங்க.
இல்ல meera,
போட்டுக்கோங்கம்மா.
எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்குல்ல, மருதாணி போட்டுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது.
அம்மா, நீங்க வேலையை விட்டு தள்ளுங்க. முதல்ல மருதாணி போட்டுக்கோங்க. உங்க புருஷனுக்கும் நிறைய சக்தி கிடைக்கும்.
நிறைய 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 சக்தி போட்டுக்கோங்கம்மா.
என் பூபதிக்கு கண்ணு பட்டுடக் கூடாது. என் பையன் அவன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த ஊர்லயே அவன் தான் ரொம்ப பலசாலியா இருந்தான். ஆனா உங்க அண்ணன், அட கடவுளே, இப்படி இருக்கான் ஒல்லி குச்சியாட்டம்.
குண்டு பாட்டி,
என்ன?
நீங்க என் அண்ணனை எதுவும் சொல்லக்கூடாது. அவர்கிட்ட நிறைய பலம் இருக்கு. வேணா சொல்லுங்க, அவரை கூப்பிட்டு அவரோட பலத்தை காட்ட சொல்லட்டுமா?
ஆஹா சரி, போய் உங்க அண்ணனை கூட்டிட்டு வா. போ போ.
ஆனா இப்ப என்னோட அண்ணன் எங்க இருக்காரு?
அட யாருக்குமா தெரியும் உங்க அண்ணன் எங்க இருக்காருன்னு? உனக்கு தெரியாதா?
தெரியாதே.
இந்த வாளுக்கே தெரியலையா? இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
என்னோட அண்ணன் எங்க போயிருப்பாரு?
போய் தேடு.
சித்தி, வெளியே பல்பு ஃபியூஸ் ஆயிடுச்சு.
அப்படியா? இரு, நான் வந்து மாத்தி விடுறேன். வா.
நீ ரொம்ப அழகா இருக்க. என்ன விஷயம்? நீ இன்னும் என் மேல கோவமா இருக்கியா? சரி, என்னை மன்னிச்சிடு. நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்ற விஷயம் எனக்கு நல்லா தெரியும். நான் உன்னை அடிச்சிட்டேன். உண்மையை சொல்லணும்னா, நான் உன்னை அடிச்சதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு நான் வருத்தப்பட்டேன்றதை சொல்லணும்னா அதுக்கு வார்த்தையே இல்லை. என்னை மன்னிச்சிடு. எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பை கொடு. நான் உனக்கு வாக்கு தர, இனிமே இந்த மாதிரி எதுவும் நடக்காது. மறுபடியும் சொல்லட்டா? நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. இல்ல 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 இல்ல, இது இல்ல. இன்னைக்கு நீ இதை தான் போட்டுக்கணும். ஏன் தெரியுமா? இந்த வளையலோட நிறம் உன் கண்ணுக்கு ரொம்ப மேட்சிங்கா இருக்கும். இதை போட்டுக்கோ. இல்ல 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 இல்ல, நான் போட்டு விடுறேன் என் அன்பு மனைவிக்கு. ம், காட்டு. வலிக்குதா? பாத்தியா எவ்வளவு அழகா இருக்குன்னு?
சரி, இப்போ மருதாணி போட்டுக்க நம்ம போலாம். லேட் ஆயிட்டு இருக்குல்ல. சரி, நீ ஒரு வேலை பண்ண, உள்ள போய் என் பர்ஸை கொண்டு வா, நம்ம கிளம்பலாம்.
சரிங்க, இப்பவே கொண்டு வரேன். கிடைச்சிருச்சு. இந்தாங்க உங்களோட பர்ஸ்.
வா போலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அட, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல.
இந்த வேலையெல்லாம் நானே தான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால இதெல்லாம் எனக்கு பழகி போச்சு. எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. வாங்க, நிறைய வேலை பாக்கி இருக்கு, வாங்க.
ஒரு நிமிஷம்,
ம்,
இது ருக்மணி உங்களுக்காக வாங்கிட்டு வந்தா, அவளோட அன்பளிப்பா. அவளே கொடுக்கணும்னு நினைச்சா, ஆனா அவ இங்க எங்கேயும் காணோம். நீங்க இதை எடுத்துக்கங்க.
என்னால வலையில வாங்கிக்க முடியாது.
ஆனா ஏன் உங்களுக்காக ருக்மணி இவ்வளவு அன்பா வாங்கிட்டு வந்திருக்கா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க என்னையும் ருக்மணி இன்னும் மன்னிக்கலன்னு தோணுது.
இல்ல இல்ல, அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. கர்ணா, அது இப்ப எனக்கு வளையல் போடுற பழக்கம்லாம் போயிடுச்சு.
அப்படிலாம் சொல்லாதீங்க, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாழ்க்கையை நாம தடுத்து நிறுத்த முடியாது. வாழ்க்கையை மறுபடியும் நீங்க வாழ ஆரம்பிங்க. இது இது எல்லாத்தையும் நீங்க போட்டு பழகிக்குங்க. உங்க கையில ஒண்ணு இல்லைன்னா அது நல்லா இல்லை. தயவு செஞ்சு வாங்கிக்குங்க. அப்புறம் ருக்மணி மனசும் என் மனசும் உடஞ்சு போயிடுங்க.
ருக்மணி, நீ இருக்கியே, ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்க. இப்ப இதுக்கு என்ன அவசியம் இருக்கு? ஒரு வாட்டி என்ன கேட்டிருக்கலாம்ல.
கேட்டிருப்பேன்க்கா, ஆனா வாய்ப்பே கிடைக்கல.
சரி வா, உள்ள போலாம், நிறைய வேலை இருக்கு. ம்.
ஒரு நிமிஷம். இந்த அன்பளிப்பை அலமாரியில வச்சுக்கிறதுக்காக நான் கொடுக்கல. இதை நீங்க இப்பயே போட்டுக்குங்க.
அட கர்ணா, நான் இதை அப்புறமா போட்டுக்கிறேன். இப்ப என்ன அவ்வளவு அவசரம்?
அவசரத்துக்காக நான் சொல்லல. வீட்டுல கல்யாணம், எல்லா பொம்பளைங்களும் அலங்காரம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் உங்க கையில ஒண்ணு இல்லைன்னா நல்லா இல்ல. இதை நீங்க உங்க கையில போட்டே ஆகணும்.
இந்தா, இதை நீயே போட்டு விடு.
அக்கா, நீங்களே இத.
அட போட்டு விடு ருக்மணி, அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
அம்மா, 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 என் கூட வாங்க.
எங்க?
வாங்கம்மா.
அட Ranveer,
இப்ப பார்த்து இவன் இங்க வரணுமா? உன்ன மாதிரி.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்னாச்சு? இப்படி பண்ண வெக்கமா இல்ல? நீங்க எப்பதான் திறந்து போறீங்க? என்னோட வளையல கொண்டு போய் அக்காவுக்கு எதுக்கு கொடுத்தீங்க?
அதுக்கு என்ன, அதுக்கு என்ன ஆயிடும்? வளையல் தானே.
ஆமா, ஆனா அது என்னோட வளையல். என்ன கேட்காம நீங்க அதை கொடுத்திருக்க கூடாது.
இங்க பார் ருக்மணி, நீ ரொம்ப பேசுற. ஒரு தடவை அடிச்சவனுக்கு இன்னொரு தடவை அடிக்க தெரியும். சும்மா என்னோட வளையல் என்னோட வளையல்னு இப்போதைக்கு வளையல மட்டும்தான் பகிர்ந்துகிட்ட. இன்னும் எவ்வளவோ பகிர்ந்துக்க வேண்டியிருக்கு ரத்னாவோட. பழக்கப்படுத்திக்க.
அம்மா, இங்க வந்து உட்காருங்க.
என்ன Ranveer, என்னன்னு சொல்லு.
அம்மா, உங்களோட வளையல். என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் உங்களை அப்படி கூட்டிட்டு வந்திருக்க கூடாது. ஆனா அம்மா, ரொம்ப நாள் கழிச்சு கையில வளையல் போட்டுக்க போறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இன்னொருத்தவங்களோட வளையல போட்டுக்கிறதுக்கு நான் விரும்பல. அம்மா, நீங்க எப்பயுமே போட்டுக்கிற அதே வளையல் தான் இது. இது அப்பா உங்களுக்காக வாங்கிட்டு வந்தாரு பொருள் காட்சியிலிருந்து. உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? இந்தாங்கம்மா, போட்டுக்கோங்க. இந்தாங்கம்மா.
அம்மா, உங்களுக்காக இன்னொரு பொருளும் இருக்கு. நீங்க உங்க கண்ணை மூடிக்கோங்க. மூடிக்கோங்கம்மா. வாங்கம்மா.
அம்மா, இது நான் வெளியே இருக்க தாத்தா கிட்ட வாங்கிட்டு வந்தேன். அவர் இத கடவுள்கிட்ட வச்சு கொண்டு வந்தாரு.
அண்ணி வேணும்னா பாருங்க, இத்தனை நாள் நீங்க காத்துக்கிட்டு இருந்ததும் அப்புறம் உங்க எல்லா பிரச்சனையும் முடியிற நேரம் வந்துருச்சு. நீங்க இப்ப எல்லாத்துக்கும் ரெடியா இருங்க. வளையலும் பொட்டும் வச்சுக்கிட்டு ஃபிட் அண்ட் ஃபிட். ஒருவேளை இப்பவே கூட அவர் திரும்பி வரலாம்.
நான் சுமங்கலியா வாழ போற நேரம் நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தது இப்ப நடக்க போகுது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஓய் நில்லு ரத்னா, இன்னைக்கு நல்ல நாள்மா, நீ வந்து மருதாணி போட்டுக்கோ.
இல்ல அத்தை, வீட்டுல எவ்வளவு வேலை இருக்கு, என்னால எப்படி மருதாணி போட்டுக்க முடியும்?
நான் தான் சொல்றேன்ல, வந்து மருதாணி போட்டுக்கோ. எத்தனை வருஷம் கழிச்சு நீ இவ்ளோ அழகா அலங்காரம் பண்ணிட்டு இருக்க. மருதாணி போட்டுக்கலன்னா அது ஒரு குறையாயிடுமா. வா, மருதாணி போட்டுக்கிட்டா அழகா இருப்ப. வாமா, சீக்கிரம் வந்து உட்காரு. வா வா வா. என் பொண்ணுக்கு அழகா மருதாணி போட்டு விடுங்க.
ஏ பரிமளா, யார் அந்த பையன்? நம்ம ஊர்லயே இப்பதான் முதல் முறையா பாக்குறேன். பாக்கிறதுக்கு வாட்ட சட்டமா இருக்கான்ல.
பையனை பிடிச்சிருக்கா?
சி, வாய மூடு.
வா போய் கேட்டு பார்க்கலாம்.
சரிங்க.
நிம்மி, உன் புருஷனோட பேரை சொல்ல.
எனக்கு தெரியாது.
உனக்கு எப்படி தெரியாம இருக்கும்? நீ சொல்லலைன்னா நான் எப்படி எழுதுவேன் சொல்லு? இது ஒரு சடங்குமா, மருதாணி போடுறவங்க கையில புருஷனோட பேரை எழுதணும். சீக்கிரம் சொல்லு.
இல்ல, எனக்கு தெரியாது.
இருங்க இருங்க அத்தை, நிம்மியோட புருஷன் பேரு எனக்கு தெரியும். அவரோட பேரு என்னன்னா மீசக்காரன்.
அப்ப மீசக்காரனே எழுதிடுறேன் என்ன?
என்னக்கா நீங்க மீசக்காரன் சொல்றீங்க?
வேற என்ன?
அவருடைய பேரு?
ஆஹா, சொல்லுமா.
அட என்னன்னு சொல்லு.
அட சொல்லலைன்னா எப்படி எழுதுவேன்?
அது எனக்கு தெரியாது.
சரி, எனக்கு தெரியாதுன்னு எழுதுறேன்.
வாப்பா வா, வந்து இப்படி உட்காரு உட்காரு உட்காரு.
வாப்பா வா, இங்க வா, இப்படி வந்து உட்காரு. கண்ணா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏங்க அது வந்து இன்னும் இல்லைங்க.
கவலைப்படாத கண்ணா, நான் உனக்கு அழகா ஒரு பொண்ணு பாக்குறேன். என் பொம்மியே ரொம்ப அழகா இருப்பா, அப்படியே பால் மாதிரி வெள்ளையா இருப்பா. உங்க ரெண்டு பேரோட ஜோடி பொறுத்த ரொம்ப அழகா இருக்கும்.
இல்லைங்க, அது எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வந்துடுறேன்.
அடடா, உட்காரு கண்ணா, எங்க போற?
இரு கண்ணா, போலாம்.
ஆ
எங்க போற?
உட்காரு.
மருதாணி மேல துணிய பட விடாத. உன் கையில இருக்கிற மருதாணி எந்த அளவுக்கு செவக்குமோ அந்த அளவுக்கு உன் புருஷனுக்கு உன் மேல அன்பு இருக்கும். புரிஞ்சுதா?
அட, முதல்ல இவருகிட்டே கேட்டுருவோம், உங்களுக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும் சொல்லுங்க.
அட பாவம், அவரை விடுங்க.
அட சித்தி, கொஞ்சம் அமைதியா இருங்களேன். இங்க பாரு கண்ணா, சொல்லு, ஏன் வெக்கப்படுற இப்போ?
சொல்லு கண்ணா, உனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்?
நான் சொல்றேங்க. நரேஷ்க்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு. எப்படின்னா இவருக்காக நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு அப்படியே துரு துருன்னு சுத்திக்கிட்டு இருக்கணும். நான் சொன்னது சரிதானுங்களே நரேஷ்?
இல்லைங்க, எனக்கு ஒரு சாதாரண பொண்ணு போதும். ரத்னாவோட மனசு மாதிரி அழகானவ. அவ எல்லாரையும் கவனிச்சுக்கணும். அப்புறம் அவ சிரிச்சா என்னோட எல்லா வேதனையும் நான் மறந்துடணும்.